யாருமே இல்லாத ஒரு தீவுல ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொம்மைகள், அதுவும் ஒவ்வொன்று பார்க்கிறப்போ திகிலாக இருக்கும் நிலையில பொம்மைகள் இருக்குன்னா அதெல்லாம் போயின்னு எழுதல நம்ப மாட்டீங்க. ஆனா அப்படியான ஒரு இடம் இன்னைக்கும் இருக்கு. அது பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவுல விரிவா பார்க்க போறோம். அமெரிக்காவின் மெக்சிகோ மாகாணத்துல தற்போது பொம்மை தீவுன்னு சொல்லப்படுற ஒரு பகுதி இருக்கு. இந்த பகுதி ஆரம்பத்துல மிதக்கும் தோட்டம்னு சொல்லப்பட்டுச்சு. சுற்றி வர ஏரி தண்ணீர் சூழ்ந்த இந்த பகுதியிலிருந்து மறுகரைக்கு போக தண்ணீரிலேயே சுமார் ஒன்னரை மணி நேரம் பயணம் செய்யணும். இந்த இடத்துல தான் சின்ன நகரம் ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு உலகத்துல மிக பயங்கரமான இடங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த மிதக்கும் தோட்டம் எப்படி பொம்மை தீவாக மாறியதுன்னு இப்ப பார்க்கலாமா? அதுக்கு முத இன்னுமே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல வீடியோ இன்ட்ரெஸ்டிங்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா உங்க ஒவ்வொருத்தரோட சப்போர்ட்டும் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மிதக்கும் தோட்டம்னு சொல்லக்கூடிய தீவுல இருந்து சுமார் ஒன்னரை மணி நேர படகு பயணம் போனீங்கன்னா ஒரு சிறிய கிராமம் ஒண்ணு இருக்கு. இது பத்தொன்பதாம் நூற்றாண்டிலிருந்தே இருக்கு. அப்ப அந்த கிராமத்துல மூணு சிறுமிகள் வீதியில விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அந்த கிராமத்திற்கு பக்கத்துல இருந்த பெரிய ஏரியில தாமரை மற்றும் மல்லிப்பூ எப்பயுமே இருக்கும். அந்த சிறுமிகள் விளையாட்டு ஆர்வத்தால அந்த ஏரியின் பக்கம் போய் விளையாடினாங்க. அப்போ அந்த சிறுமிகள்ல ஒரு சிறுமிக்கு அந்த ஏரிக்குள்ள இருந்த அல்லிப்பூவை பறிக்கணும்னு ஆசை வந்திருக்கு. அதனால அந்த சிறுமி ஆபத்தை அறியாம தண்ணீருக்குள்ள இறங்கிருக்கு. அந்த சிறுமிக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. எப்பயுமே ஒரு பொம்மையோடயே இருக்குமாம். அந்த பொம்மைய தன்னோட உடன்பிறப்பு போல பார்த்து கொள்ளுமாம். இப்படி அந்த சிறுமி ஏரிக்குள்ள அந்த பொம்மையோடயே இறங்கிருக்கு. அந்த சிறுமிக்கு நீச்சல் தெரியாததால அந்த நீருக்குள்ள மூழ்கிருக்கு. இதை பார்த்து மற்ற இரண்டு சிறுமிகளும் பயந்து என்ன செய்வதுன்னு தெரியாம அவங்களோட வீட்டிற்கு போய் நடந்ததை சொல்லிருக்காங்க. அவங்க நீரில மூழ்கிய சிறுமியின் வீட்டிற்கு போய் நடந்ததை சொல்லி அவர்களோட ஏரிக்கரைக்கு போய் அந்த சிறுமியை தேடியும் நீருக்குள்ள சென்ற சிறுமியோட உடல் கிடைக்கல. அப்போ ஏரியில நீரோட்டம் இருந்ததால சிறுமி நீரில அடித்து போயிருக்கலாம்னு நம்பப்படுது. இந்நிலையில இருபதாம் நூற்றாண்டின் மத்தியில அந்த பகுதிக்கு டான் கலின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் போயிருக்காரு. அவர் அந்த கிராமத்துல இருந்து ஒரு சிறிய படகொண்டுல அந்த ஏரியில சுற்றி இருக்காரு. அப்போ கிராமத்துல இருந்து சில மைல் தூரத்துல ஒரு அழகான தீ ஒண்ணு இருந்திருக்கு. அந்த தீவை கண்டதுமே அவருக்கு நல்லா பிடிச்சிருக்கு. உடனடியா படகு அந்த தீவை நோக்கி செலுத்தி தீவில இறங்கியிருக்காரு. தீவில அவர் இறங்கிய சில நிமிடங்கள்ல அவருக்கு ஒரு பெரும் அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அந்த தீவில இருந்து அசரீரி போல ஒரு குரல் ஒண்ணு அவருக்கு கேட்டிருக்கு. அந்த குரல் அவர்கிட்ட, என்ன ஏன் காப்பாற்றல அப்பான்னு கேட்டிருக்கு. அதை கேட்டதும் அவருக்கு அதிர்ச்சியாகி தீவுல யாராவது இருக்கீங்களான்னு சுற்றி சுற்றி பார்த்திருக்காரு. தீவுல அவரை தவிர வேறு யாருமே இல்ல. ஆனா அந்த தீவுல ஒரே ஒரு பொம்மை மட்டும் கிடைச்சிருக்கு. அந்த பொம்மையை அவர் கையில எடுத்து இது எப்படி இங்கே வந்துச்சுன்னு பார்க்கிற நேரத்துல அவருக்கு மறுபடியும் அந்த குரல் கேட்டிருக்கு. அந்த குரல் இந்த முறை அவர்கிட்ட என்ன எப்படியாவது காப்பாற்றி விடுங்கப்பான்னு கூறியிருக்கு. இதை கேட்டதும் அவர் அதிர்ச்சி அடைந்து அந்த பொம்மையோடையே தன் படகுல ஏறி மறுபடியும் அவர் படகை எடுத்து அந்த கிராமத்திற்கே போயிருக்காரு. அந்த கிராமத்திற்கு போய் அவர் அங்க இருக்கிற மக்கள் கிட்ட தனக்கு நடந்தது சொல்லி அந்த பொம்மையை அவர் காட்டிருக்காரு. அப்போ அந்த கிராமத்துல இருந்த முதியவர் ஒருவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கிராமத்துல இருந்த சிறுமி ஒருத்தி அந்த ஏரியில பொம்மையோட மூழ்கி இறந்து விட்டதென்னும் அந்த சிறுமியின் உடல் கூட கிடைக்கவில்லை என்னும் அந்த சிறுமி கையில இதே போலத்தான் ஒரு பொம்மையை வச்சிருந்தாங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் அவருக்கு அந்த தீவில கேட்ட குரல் மனசுல வந்து போயிட்டே இருக்காம். ஏரியில விழுந்த இந்த சிறுமி தான் இன்னும் இந்த தீவில ஆவியா சுற்றுவதன்னு அவர் நினைச்சு பின் தன் வீட்டிற்கு அந்த பொம்மையோடையே போயிருக்காரு. அங்க அவர் தன் மனைவி மற்றும் குழந்தைகள் யார்கிட்டையும் பேசாம தனிமையாகவே இருக்க விரும்பினாரு. அந்த தீவுல அந்த அசரீரி குரல் அப்பான்னு அழைச்சது அவர் மனச பாதிச்சிருக்கு. தான் தான் அந்த குழந்தையோட முந்தைய ஜென்ம அப்பாவா இருப்பேனோன்னு எண்ண துவங்கிட்டாரு. மறுநாள இருந்து அவரால தன் வீட்டுல இருக்க முடியல. அந்த தீவிற்கு மீண்டும் போகணும்னு அவருக்கு தோன்றிக்கொண்டே இருந்திருக்கு. உடனடியா அவர் ஒன்னையும் யோசிக்காம தன் மனைவி மற்றும் குழந்தைகளை தனியாக தவிக்க விட்டு விட்டு அவர் கொண்டு வந்த பொம்மையை எடுத்துட்டு அந்த தீவிற்கே போயிருக்காரு. தனக்கு வெளி உலகம் தேவையில்ல, தனக்கு அந்த பொம்மை மட்டுமே போதும்னு அந்த தீவிலேயே தங்கிவிடலாம்னு முடிவு செய்து விட்டாரு. பின் அவர் அந்த தீவிலேயே தனக்கு கிடைச்ச பொருட்களை வச்சு சிறு வீடு ஒண்ணு கட்டி அந்த வீட்டிலேயே வாழ்ந்திருக்காரு. தான் கொண்டு வந்த பொம்மையையும் அந்த வீட்டிலேயே தொங்க விட்டு வச்சிருக்காரு. சில நாட்கள்ல அவருக்கு என்ன தோன்றியதோ தெரியல, அந்த தீவிலேயே விவசாயம் செய்ய துவங்கிட்டாரு. அங்கு விளையும் பொருட்களை எடுத்து தனது படகுல அந்த கிராமத்திற்கு வந்து அங்குள்ள மக்களிடம் விற்பனை செய்து அதன் மூலம் கிடைக்கும் பொருட்களை வச்சு ஒரு பொம்மையை வாங்கிட்டு திரும்ப அந்த தீவிற்கே போய்விடுவாரு. இதையே அவர் தினமும் செய்ய துவங்கிட்டாரு. தீவிற்கு போய் அவர் அந்த பொம்மைகளை அங்குள்ள மரங்கள்ல கட்டி வச்சிடுவாரு. இதையே அவர் ஐம்பது ஆண்டுகளா தொடர்ந்து செய்து கொண்டே இருந்திருக்காரு. இதனால அந்த தீவே பொம்மைகளாக நிறைஞ்சிருக்கு. அந்த கிராம மக்கள் பல ஆண்டுகளாக இவர் இப்படி செய்வதால இவர் தான் அந்த தீவோட உரிமையாளர்னும் அவர் தன் வாழ்வாதாரத்திற்குன்னு தீவில உள்ள பொருட்களை கிராமத்துல விற்பனை செய்தாருன்னும் மக்களால பேசப்பட்டுச்சு. ஆனா பல ஆண்டுகளாக அவரை தவிர வேறு யாரும் அந்த தீவிற்கு போக மாட்டாங்க. இதனாலேயே யாருக்கும் அந்த கிராமத்துல அவர் என்ன செய்யறாரு, பொம்மைகள் எல்லாம் என்ன செய்தாருன்னு யாருக்கும் தெரியாது. இந்நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பின் ஒரு நாள் அவர் தீவில விளைந்த பொருட்களை விற்பனை செய்யும் கிராமத்திற்கு ஒரு புகைப்பட கலைஞர் வந்திருக்காரு. அவருக்கு குறிப்பிட்ட அந்த மிதக்கும் தோட்டம் பற்றி கேள்விப்பட்டு அந்த தீவிற்கு போக முடிவு பண்ணாரு.
அந்த தீவிற்கு சுமார் ஒன்னரை மணி நேரம் பயணம் செய்து போய் பார்த்த போது தான் அந்த தீவே ஒரு திகில் தீவாக இருக்குன்னு தெரிய வந்துச்சு. தீவு முழுவதுமே மிக திகிலான பொம்மைகள் மரத்துல கட்டப்பட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட தீவுல சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொம்மைகள் இருந்திருக்கு. இதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்து அதை புகைப்படம் எடுத்து அதை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தாரு. அந்த காலத்துல அனைத்து ஊடகங்கள்லயும் அந்த செய்தி வைரலாக பரவி இருக்கு. இந்நிலையில டான் ஜூலியன் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இறந்துட்டாரு. அவர் இறப்பதற்கு முன்பே அந்த தீவு குறித்த செய்தி வெளியானதால திகிலையும் விரும்பும் பலர் அந்த தீவிற்கு வர தொடங்கிட்டாங்க. இதனாலேயே அவர் மனசு சில காலம் சங்கடமா இருந்திருக்கு. இப்படிதான் இந்த மர்மமான இடத்தோட கதை. கதை உண்மையோ என்னவோ, நிறைய திகிலான பொம்மைகள் அங்க போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம். இன்னைக்கும் நிறைய சுற்றுலா பயணிகள் போய்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் சந்திக்கும் வரையில டேக் கேர்.